அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நம்மை அன்போடு கூட அழைக்கிறவராக இருக்கிறார். எப்படியெல்லாம் அழைக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது பெயர் சொல்லி அழைக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் விலகி போகும்போது நம்முடைய வழிகளிலே அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்முடைய அறியாமையை உணர்த்துகிறார். அது மட்டுமல்ல, அவருடைய ராஜ்யத்தின் மகிமையின் சுவிசேஷத்துக்கென்று நம்மை அழைக்கிறார். இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை ரட்சிப்பதற்கென்று அழைக்கிறார். சகரியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்கிறார். ஏனென்று சொன்னாலும் சிறைப்பட்டு போன மக்கள், இந்த உலகத்திலே பாவத்தினால் அடிமைப்பட்டு சிறைப்பட்டு போன மக்கள், சிறைபிடித்து கொண்டு போகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் சிறைபிடித்து கொண்டு போகப்படுகிறவர்கள் அரணுக்கு திரும்புகிறதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆகினாலே இந்த அரணுக்கு திரும்பும் போது, அவருடைய மந்தையில சேரும்போது, அந்த மந்தையில சேர்ந்து விடுகிற பிள்ளைகளுக்கு என்ன செய்யும்? நல்ல போஷிப்பு கிடைக்கும். ஆகையினால்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழும்போது இந்த மந்தையில சேராத ஆடுகளும் எனக்கு இருக்கிறது, அவைகளையும் கூட்டி சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆகையினாலே அவருடைய அழைப்பு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கடந்துகிறார். அவர் போஷிக்கிறவர், அவர் திருப்திப்படுத்துகிறவர். இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை பிரசங்கித்து வந்த நாட்களிலே ஏராளமான மக்கள் கூட அமர்ந்தார்கள். அவர்களை எப்படி போஷித்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்ன. ஒரு சின்ன பையனிடத்துல 5 மீனும் 2 அப்பமும் இருக்கிறது. அவைகளை ஆண்டவர் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அவர்களை ஸ்தோத்திரம் செய்து ஆசீர்வதித்து கொடுக்கும்போது இதில் ஏறக்குறைய பந்தியிருந்த புருஷர்கள் 5000 பேர் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சிறுவர்கள் இருந்திருப்பார்கள், பெரியவர்கள் இருந்திருப்பார்கள். அவர்கள் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களிலும் இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்திலே அவர்கள் போஷிக்கப்பட்டதை நாம் பார்க்கும் பொழுது, அவர்கள் எப்படியாய் போஷிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவருடைய போஜனம் எப்படிப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, சங்கீதம் 78:25 சொல்லப்பட்டது, தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். பரலோகத்தின் தேவன் எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர். அந்த வனாந்தரத்திலே 40 வருஷம் நடத்தும் போது அவர்களுக்கு மன்னாவை கொடுத்த அந்த மன்னா எப்படிப்பட்டது? தூதர்களின் உணவு.
தூதர்களின் உணவை மனிதன் சாப்பிட்டான். ஒரு அன்புள்ள ஆண்டவர். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் இந்த உலகத்திலே வேற யாருக்கும் கிடைக்கவில்லை. அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஒருவேளை ஆசீர்வாதங்களை கண்டு வந்தார். அவர்கள் தண்ணீர் இல்லை என்று சொல்லும்போது கன்மலையை அடித்த உடனே தண்ணீர் புறப்பட்டு வந்தது. அவர்கள் தாகத்தை ஆண்டவர் தீர்த்தார். அவர்கள் பசியை போக்கினார். இன்றைக்கு ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை அவர் வைத்திருக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லுவார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை என்று சொல்லுவார். ஆகையினாலே அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே கூடி வரும்போது நம்மை திருப்திப்படுத்துகிறார். நம்மை அவர் திருப்திப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதியும் தேவா, ஆசீர்வதியும் தேவா, நீங்காத வேதனைகள் நீங்கிடவே ஆசீர்வதியுமே.